ஓம் சாந்தி. அவ்யக்த முரளி 2/8/1973. அவ்யக்த பாப்தாதா மதுபன். சரியான விதியின் மூலமாக சித்தி சொரூப பிராப்தி. சித்தி சொரூபம் ஆக்கக்கூடிய ஞான சொரூபம், சக்தி சொரூபம், அன்பு சொரூபம் ஆக்கக்கூடிய சர்வ சக்திவான் சிவபாபா கூறுகின்றார். தனக்குள் விதியின் மூலமாக சித்தி சொரூப பிராப்திகளை, அதாவது எண்ணியபடி வெற்றி அடைதல், இதை அனுபவம் செய்கிறீங்களா? ஏன்னா யார் எந்த முயற்சி செய்தாலும் அதனுடைய லட்சியம் சித்தி நிலையை பிராப்தியாக அடைவதாகத்தான் இருக்கும். உலகத்தில் இருக்கவங்க கிட்ட நிறைய பேர்கிட்ட நிறைய ரித்தி சித்தி இருக்குது. அவங்க கிட்ட இருக்கிறது ரித்தி சித்தி. ஆனால் உங்களிடம் இருப்பது விதியின் மூலமான சித்தி. விதி மூலமாக சித்தி என்பதுதான் சரியானது. இதனை வேறு விதமாக எடுத்துக்கொள்றதுனால ரித்தி சித்தியில் போயிடுறாங்க. தன்னை சித்தி சொரூபம் அப்படின்னு புரிஞ்சுக்கிறீங்களா? எந்த ஒரு எண்ணத்தை கொண்டு வந்தாலும் அதனை விதிபூர்வமாக கொண்டு வரும்பொழுது சித்தி நிலை அவசியம் கிடைக்கிது. விதிப்படி இல்லை அப்படின்னா நிச்சயம் சித்தி நிலை கிடைக்காது. ஆகவே தான் பக்தி மார்க்கத்தில் கூட எந்த காரியம் செஞ்சாலும் விதிக்குத்தான் முக்கியத்துவம் தராங்க. விதிபூர்வமாக செய்யும் போதுதான் அந்த சித்தி நிலையை அனுபவம் செய்கிறாங்க. அனைத்தினுடைய ஆரம்பமும் இங்கிருந்து தான் ஏற்படுது. ஆகையினால பாபா கேட்குறாங்க, சித்தி சொரூபமுடையோர் என்று தன்னைத்தான் புரிஞ்சிருக்கீங்களா அல்லது இனிதான் ஆக வேண்டுமா? காலத்தின் அனுசாரமாக இரண்டு பக்கமும் விளைவின் சொரூபம், அதாவது பலனினுடைய சொரூபம் இதுவரையில் 95% இருக்கணும். எப்படி நேரத்தின் வேகத்தை பார்த்து கொண்டிருக்கீங்க, மேலும் சவால் விடுறீங்க. எந்த சவாலை எடுக்கிறீங்களோ அது எப்போ உங்கள் ஸ்திதியாக முழுமையாக வருதோ அப்போதான் சம்பன்னமாகும். நீங்கள் என்ன சவால் எடுக்கிறீங்களோ அந்த மாற்றம் எதன் ஆதாரத்தில் ஏற்படும்? அதுக்கு ஆதாரமானவர் யாரு?
அதுக்கு நீங்கள் தான் ஆதாரமானாங்க. ஆதாரமானவர் உறுதியாக இல்லை அப்படின்னா பிறகு காரியம் எப்படி நடக்கும்? எப்போ ஆதாரமானவங்க தயாராகிறாங்களோ அப்பதான் ராஜ்யம் தயாராகும். யார் ராஜ்யம் செய்ய அதிகாரியாக ஆகக்கூடியவங்களோ அவங்களே இன்னும் அதிகாரத்தை அடையலை அப்படின்னா பிறருக்கு அதிகாரம் வரிசைப்படி எப்படி கிடைக்கும்? மேலும் 2 வருடத்துக்கான சவால் எடுக்கிறாங்க அப்படின்னா உலக மாற்றத்திற்கான காரியம் எப்படி நடக்கும்? உங்களுடைய ஸ்திதி விதியின் மூலம் சித்தியை பிராப்தியாக அடையலை அப்படின்னா பிறகு உலக நன்மைக்கான காரியத்திலும் எப்படி சித்தி கிடைக்கும், அதாவது பலன் கிடைக்கும்? முதல்ல தனக்கு தானே சித்தி அடையணும். இவ்வளோ பெரிய காரியம் குறைவான நேரத்தில் நடக்கணும் அப்படின்னா எவ்வளவு வேகமாக காரியங்களை செய்யணும்? 37 வருடத்தில் 50% வந்திருக்காங்க அப்படின்னா இப்போ 2 வருடத்தில் 100% வருவதற்கு என்ன செய்யணும்? அதுக்காக ஏதாவது திட்டம் தீட்டியிருக்கீங்களா? எப்படி வேகத்தை அதிகரிப்பது அப்படின்னு? சித்தி சொரூபம் எப்படி ஆகிறது? எண்ணம் உருவானதும் பலன் கிடைக்கணும். இதனைத்தான் 100% சித்தி சொரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. எண்ணம் உருவானதும் பலம் கிடைக்கக்கூடியதை தான் 100% சித்தி சொரூபம்னு சொல்லப்படுது. கர்மம் செய்ததும் பலனை பிராப்தியாக அடையணும். கர்மம் செஞ்ச உடனேயே பலனை பிராப்தியாக அடையணும். சாதாரண ஞானத்தின் மூலம் உலகத்தில் ரித்தி சித்தியை பிராப்தியாக அடைகிறாங்க. சிரேஷ்ட ஞானத்தின் மூலம் விதியின் மூலமாக சித்தியை பிராப்தியாக அடைய முடியாதா? சித்தி முழுமையாக கிடைக்காததுக்கு காரணம் எந்த விதியில் குறை இருக்குது அப்படின்னு சோதனை செய்யணும். விதியை சோதனை செய்கிறதுனால சித்தியை தானாகவே பிராப்தியாக அடைய முடியும். இதில் கூட சித்தி கிடைக்காததுக்கு காரணம் ஒரே நேரத்தில் 3 விதமான சேவை செய்வது கிடையாது. 3 விதமான சேவை 3 வழிகளில் செய்யணும். ஞானம் நிறைந்தவராகி, சக்தி நிறைந்தவராகி, அன்பு நிறைந்தவராகி. இதில் அன்பு சட்டம் இரண்டும் வந்துடுது. இந்த 3 சொரூபத்தின் சேவை செய்யணும். ஞானம் நிறைந்தவராகி, சக்தி நிறைந்தவராகி, அன்பு நிறைந்தவராகி சேவை செய்யணும். ஆனால் மூன்று விதத்தில் செய்யணும். அதாவது மனம், வார்த்தை, செயல் என்ற மூன்றின் மூலமாக மூன்று சொரூபத்தில் செய்யணும். வார்த்தை மூலமாக எப்போ சேவை செய்கிறீங்களோ அப்போ மனம் சக்திசாலியாக இருக்கணும். சக்திசாலி மனோநிலை மூலமாகத்தான் அவங்களுடைய மனதை மாற்ற முடியும் மற்றும் வார்த்தை மூலமாக அவங்கள ஞானம் நிறைந்தவராக ஆக்க முடியும். பிறகு கர்மத்தின் மூலமாக, அதாவது சம்பந்தம் தொடர்பில் வரக்கூடியவங்களுக்கு அன்பின் சொரூபத்தின் மூலம் இதுதான் உண்மையான ஈஸ்வரிய குடும்பம், அதற்கு வந்து சேர்ந்து விட்டேன் அப்படிங்கிற அந்த அனுபவத்தை அவங்க தானாகவே செய்வாங்க. மேலும் நம்முடைய நடத்தை அப்படி இருக்கணும். அதன் மூலமாக அவங்க இதுதான் என்னுடைய உண்மையான குடும்பம் அப்படிங்கிறத அனுபவம் செய்வாங்க. இப்படி மூன்று ரூபத்தில் அவங்களுடைய மனசை கட்டுப்பாட்டில் கொண்டு வாங்க. மேலும் வார்த்தைகள் மூலமாக ஞானத்தை அளித்து லைட் மைட்டின் வரதானங்களை அளிங்க. வார்த்தைகள் மூலமாக ஞானத்தை கொடுத்து ஒளி மற்றும் சக்தியினுடைய வரதானங்களை கொடுங்க. கர்மத்தின் மூலமாக, அதாவது தொடர்பின் மூலமாக, தன்னுடைய ஸ்தூல நடத்தையின் மூலமாக ஈஸ்வரிய குடும்பத்தின் அனுபவத்தை செய்வித்தீங்களே அப்படின்னா இந்த விதியின் மூலமாக சேவை செய்யும்போது ஏன் சித்தி ஏற்படாது? ஏற்படாததுக்கு காரணம் நீங்கள் மூன்று ரூபத்தின் சேவையை மூன்று விதத்தில் செய்யலை. எப்போ நீங்கள் வார்த்தையில் வரீங்களோ அப்போது மனம் சக்திசாலியாக இருக்கணும். அது இருக்கிறது கிடையாது. சக்திசாலி நிலை குறைஞ்சிருது. அப்போது மனதுக்கு பிடித்தமான செயலை செய்யும் பொழுது மனதை சக்திசாலியாக வைப்பது கிடையாது, சக்தி குறைஞ்சிருது. ஒரே நேரத்தில் இந்த மூன்றும் சேர்ந்திருந்தால் சித்தி நிலை அவசியம் கிடைக்கும். இப்பொழுது இந்த விதத்தில் சேவை செய்வதற்கான கவனம் மற்றும் பயிற்சி தேவை. நீங்கள் அவங்களுடைய சம்பந்தத்தில் வருவது கிடையாது, அதாவது ஆழமான தொடர்பில் வருவது இல்லை. மேலோட்டமான தொடர்பில் வர்றீங்க. மேலோட்டமான சம்பந்தம் அப்படிங்கிறது அல்ப காலத்துக்கானது. அன்பில் கொண்டு வரீங்க. ஆனால் அன்பின் கூடவே சக்திசாலி நிலையும் இருக்கணும். அப்பதான் அந்த ஆத்மாக்களிடம் சக்தி நிறைந்து அந்த சக்தி மூலமாக அவங்க பிரச்சனைகள், சூழ்நிலைகள், வாயுமண்டலம் இதனை எதிர்நோக்கி சதா கால சம்பந்தத்தில் இருப்பாங்க. ஆனால் அது நடப்பது கிடையாது. ஞானத்தின் கவர்ச்சியில் வராங்க அல்லது அன்பினுடைய ஈர்ப்பில் வந்துடுறாங்க. அதிகமாக அன்பில் ஈர்ப்பில் தான் வந்துடுறாங்க. இரண்டாவது நம்பர் தான் ஞானம். எந்த ஒரு விஷயம் வந்தாலும் அசையக்கூடாது. அப்படிப்பட்ட சக்திசாலி நிலை ஏற்படணும். இதில் மட்டும் இன்னும் குறை இருக்கு. யார் சேவாதாரி நிமித்தமானவங்களோ அவங்க கிட்ட ஞானம் நிறைய இருக்கு, அன்பும் இருக்கு, ஆனால் சக்தி குறைவாக இருக்கு. சக்திசாலி நிலையினுடைய அடையாளம் என்ன? ஒரு வினாடியில் எந்த ஒரு வாயுமண்டலம், சூழ்நிலை, மாயனுடைய பிரச்சனைகளையும் முடித்துடுவாங்க. தோல்வி அடைய மாட்டாங்க. எந்த ஒரு ஆத்மா பிரச்சனை ரூபத்தில் வந்தாலும் அவங்க முன்னால் பலியாகிடுவாங்க. அதனை இயற்கை அவங்களுக்கு வேலையாளாக ஆகிடும்னு கூட சொல்லலாம். பஞ்ச தத்துவங்களே வேலையாட்களாக ஆகும்போது மனித ஆத்மாக்கள் உங்களிடம் பலியாக மாட்டாங்களா? இதுதான் சக்திசாலி நிலையின் நடைமுறை சொரூபம். ஆகையினால மூன்று சொரூபத்தின் மூலமாக சேவை செய்யும் நிலையை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு காரியத்திலும் சித்தி அவசியம் கிடைக்கும். விதியின் காரணத்தினால்தான் சித்தி கிடைக்கின்றது இல்லையா? விதியில குறை இருந்தால் சித்தியிலும் குறை ஏற்படும். ஆகையினால சித்தி சொரூபம் ஆவதற்காக இந்த விதியை முதல்ல சரி செய்யணும். பக்தி மார்க்கத்துல சாதனை செய்கிறாங்க, ஆனால் இங்கு சாதனம் எந்த ஒரு சாதனம்? பாப்தாதாவனுடைய ஒவ்வொரு விசேஷங்களையும் தாரணை செஞ்சு விசேஷ ஆத்மா ஆயிடுவீங்க. எப்படி தேர்வுக்கான நேரம் நெருக்கத்தில் வர வர அதையெல்லாம் படிச்சிங்களோ, அதாவது மனப்பாடம் மற்றும் நடைமுறை பாடம் இப்படி எதெல்லாம் படிச்சிங்களோ இரண்டிலுமே திருப்பி பார்த்து எந்தெந்த பாடத்தில் என்னென்ன குறைகள் இருக்குது அப்படின்னு சோதனை செய்வீங்க இல்லையா? இப்போ நேரம் நெருக்கத்தில் வந்துட்டுருக்கு. ஆகையினால எந்தெந்த பாடங்களில் குறை இருக்குது அப்படின்னு அனைத்து பாடங்களையும் சோதனை செய்யணும். மனப்பாடம், நடைமுறை இரண்டையும் சோதனை செய்யணும். ஒவ்வொரு பாடத்தையும் பார்த்து தன்னைத்தான் முழுமையடைய செய்யணும். முதல்ல திருப்பி பார்க்கும்போது தான் தன்னுடைய குறைகள் தென்படும். அப்போ தான் முழுமை நிலையை அடைய முடியும். சித்தி நிலையினுடைய சதவிகிதம் அதிகமாகும் பொழுது நேரம் கூட வீணாகாது. குறைவான நேரத்தில் அதிகமான வெற்றி கிடைக்கும். இதற்கு தான் சித்தி நிலை அப்படின்னு சொல்லப்படுது. சமயத்தை அதிகமாக செலவு செஞ்சு அதிகமான முயற்சி செஞ்சு பிறகு பலன் கிடைச்சால் அதனை சதவிகிதத்தில் குறைவு என்று தான் சொல்ல முடியும். அனைத்து பக்கத்தில் இருந்தும் குறைவான செலவு செய்யணும்.
உடலை மனதை குறைவாக ஈடுபடுத்தணும். இல்லை அப்படின்னா எவ்வளோ எண்ணம் செய்கிறீங்க, மாத கணக்கில் திட்டமெல்லாம் தீட்டுறீங்க. சமயம், எண்ணம், தன்னுடைய சர்வ சக்திகள் அதனை விட அதிகமாக ஈடுபடுத்தக்கூடாது. அதாவது குறைவான செலவில் அதிகமான வருமானத்தை அடையணும். சித்தி அடையக்கூடிய எண்ணங்கள் மட்டுமே நம் வாழ்வில் எழணும். எதில் வெற்றி இருக்குதோ அதுவே சமயத்தின்படி நிச்சயிக்கப்பட்டதாக ஆகணும். இதனை தான் சித்தி சுரூபம்னு சொல்லப்படுது. அனைத்து பாடங்களிலும் நான் எந்த அளவு தேர்ச்சி பெற்றிருக்கிறேன் அப்படிங்கிறத எப்படி கண்டறிய முடியும்? யார் எந்த அளவு நடைமுறையில் தேர்ச்சி அடைகிறாங்களோ அந்த அளவு அந்த பாடத்தின் ஆதாரத்தில் லட்சியம் மற்றும் மதிப்பு கிடைக்கும். ஒன்று பிராப்தியின் அனுபவமும் கிடைக்கும். எப்படி ஞானம் அப்படிங்கிற அந்த பாடத்தின் மூலமாக லைட் மைட்டினுடைய அந்த பிராப்திகளை அனுபவம் செய்கிறீங்க. அந்த ஞானம்ங்கிற பாடத்தின் ஆதாரத்தில் அவ்வளோ மதிப்பு கிடைக்கும். தெய்வீக பரிவாரத்தின் மூலமாகவும் மற்ற ஆத்மாக்கள் மூலமாகவும் கிடைக்கும். எப்படி பாருங்க, மகான் ஆத்மாக்களுக்கு ஏன் மதிப்பு கிடைக்குது? ஏன்னா அவங்க சாதனை புரிஞ்சுக்கிறாங்க, பாடங்களை மனனம் செஞ்சிருக்கிறாங்க. அதன்படி அவங்களுக்கு லட்சியம் மற்றும் மதிப்பு கிடைக்குது. மேலும் இயற்கை கூட வேளாளையாக ஆயிடுது. ஒரே ஒரு ஞான விஷயத்தை சொன்னோம், அதுபோல் யோகத்தின் மூலமாக என்ன லட்சியம் பிராப்தி கிடைக்குது. யோகம் அப்படின்னா நினைவு, அதன் மூலமாகவும் லட்சியம் பிராப்தியாக கிடைக்கணும். அவங்க எந்த எண்ணத்தை எண்ணினாலும் அது சக்திசாலியாக இருக்கும். எந்த ஒரு பிரச்சனை வந்தாலும் அவங்களுக்கு முன்கூட்டியே யோக சக்தி மூலமாக இது வரப்போகுது அப்படிங்கிறது அனுபவமாகும். முதல்லையே தெரிஞ்சிட்ட காரணத்தினால ஒரு பொழுதும் அவங்களால தோல்வி அடைய மாட்டாங்க. எதனை சுபாவம் அப்படின்னு சொல்கிறீங்களோ அது கூட முயற்சியில் தடையாகாது. ஆகையினால எந்த பாடத்துக்கு என்ன லட்சியமோ அது அனுபவம் ஆகணும். லட்சியம் இருந்தால் அதனுடைய விளைவு மதிப்பு அவசியம் கிடைக்கும். அவங்க வாயினால எந்த வார்த்தை பேசினாலும் என்ன திட்டம் தீட்டினாலும் சக்திசாலியாக இருக்கிறதுனால அதுக்கு எல்லாருமே மதிப்பளிப்பாங்க. அதாவது ஒருவருக்கொருவர் திட்டத்தை சொல்லும்பொழுது அது சக்திசாலியாக இருக்கிறதுனால அனைவரும் அதற்கு மதிப்பு தருவாங்க. இப்படி ஒவ்வொரு பாடத்தையும் பாருங்க. தெய்வீக குணம் அப்படிங்கிற பாடம் மற்றும் சேவைங்கிற பாடத்தில் லட்சியத்தின் நெருக்கமான சம்பந்தம் தொடர்பில் வருவதற்கான பிராப்தி கிடைக்குது. நெருக்கமான சம்பந்தம் தொடர்பில் வருவதன் மூலமாக தானாகவே மதிப்பு கிடைக்குது. இப்படி ஒவ்வொரு பாடத்தையும் சோதனை செய்யணும். சோதனை செய்வதற்கான சாதனம் மதிப்பு.
நான் ஞான சொரூபமானவன் அப்படிங்கிற அந்த நினைவில் ஞானம் கொடுத்தா கேட்குறவங்க அதற்கு மதிப்பு தர்றாங்களா? ஞானத்துக்கு மதிப்பளிப்பது அப்படின்னா ஞானம் நிறைந்தவர்களுக்கு மதிப்பளிப்பது. யோகம் என்ற பாடத்தில் லட்சியம் இருந்தால் யாருடைய எண்ணத்தையும் மாற்றம் செய்வதற்கான சக்தியை உருவாக்க முடியும். அவங்க அவசியம் மதிப்பளிப்பாங்க. இந்த வழியில் ஒவ்வொரு பாடத்தையும் சோதனை செய்யணும். ஒவ்வொரு பாடத்திலும் லட்சியம் மற்றும் மதிப்பு இரண்டையும் யார் அனுபவம் செய்கிறாங்களோ அவங்களே சம்பன்னமானவங்க. பாதிப்பிலிருந்து விலகி தூரத்தில் இருக்கிறவங்க தான் சம்பன்னமானவங்க. சரீரத்தினுடைய பாதிப்பு, எண்ணங்களுடைய பாதிப்பு, சம்பந்தம் தொடர்பினுடைய பாதிப்பு எது வந்தாலும் அதனுடைய சூழ்நிலை வாயு மண்டலத்திலிருந்து அனைத்து விதமான பாதிப்பிலிருந்தும் விடுபட்டு இருக்கிறீங்கன்னா எல்லா பாடங்களிலும் தேர்ச்சி அடைஞ்சிருக்கீங்க, அதாவது சம்பன்னமாக இருக்கீங்க. அப்படி ஆயிட்டீங்களா? லட்சியம் கூட இதுதானே. யார் ஆதார மூர்த்திகளோ அவங்க கிட்ட சக்திசாலி எண்ணங்கள் இல்லை அப்படின்னா அவங்க நேரத்தை மாற்றுவதில் கூட பலவீனமாக ஆயிடுவாங்க. இதன் காரணமாக தனக்குள்ள எவ்வளவு சக்திகளை கொண்டு வரீங்களோ அவ்வளவு உலக மாற்றத்திற்கான நேரத்தையும் நெருக்கத்தில் கொண்டு வர முடியும். நாடகத்தின்படி நேரம் நிச்சயிக்கப்பட்டது. ஆனால் நாடகம் கூட யாரை ஆதாரமாக வைத்து உருவாக்கப்பட்டிருக்கு? ஆதாரம் வேண்டும் இல்லையா? ஆதாரமூர்த்திகள் நீங்கள் தானே. இப்போ நீங்கள் எல்லோருடைய பார்வையிலும் இருக்கீங்க. 2 வருடங்களுக்கான சவால் விடுத்திருக்கீங்க. இந்த விஷயங்களை கேட்கும்போது ஒருவேளை உண்மையில் விநாசம் வரவில்லை அப்படின்னா அப்படிங்கிற அந்த எண்ணம் கொஞ்சம் கொஞ்சம் வருதா? 2 வருடத்தில் வரலைன்னா இந்த மாதிரி எண்ணம் வருவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. எதிர்கொள்வது என்பதை செய்துட்டோம். அதன் அர்த்தம் என்ன? உள்ளுக்குள்ள ஏதோ இருக்கு, அதனால் தான் வருது. 2 வருடத்தில் ஆயிடும் என்பது உங்கள் அனைவருக்கும் பக்காவாக இருக்கா? உங்ககிட்ட யாராவது விநாசம் ஆகலை அப்படின்னா என்ன செய்வது அப்படின்னு கேட்குறாங்கன்னா அதுக்கு நீங்கள் என்ன பதில் சொல்வீங்க? அதனால் புரிய வைக்கும்போது தெளிவாக புரிய வைக்கணும். 2 ஆண்டுகளில் முழுமையாக ஆகிடாது. 2 ஆண்டுகளில் அப்படிப்பட்ட காட்சிகளை பார்ப்பாங்க. இதனால் விநாசம் ஆரம்பம் ஆயிடுச்சு, விநாசம் நடந்து கொண்டிருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சிப்பாங்க. ஒரு விஷயம் சகஜமாகிட்டா மற்ற விஷயங்களும் சகஜமாக ஆயிடும். விநாசத்துக்கு சமயமாகும் அல்லவா? இப்போ நீங்கள் சம்பூர்ணமாக ஆயிடுறீங்களோ எப்போ, அப்போ உங்களுடைய காரியமும் சம்பூர்ணமாகிடும். ஆகவே நீங்கள் தான் இப்பொழுது சம்பூர்ணமாகணும். அட்வான்ஸ் பார்ட்டிகள் என்ன காரியம் செஞ்சிட்ருக்கிறாங்க? உங்களுக்காக அவங்க அனைத்து விதத்திலும் தயார் செஞ்சிட்ருக்கிறாங்க.
அவங்களுடைய குடும்பத்தில் செல்வீங்களோ மாட்டீங்களோ, ஆனால் ஸ்தாபனைக்கான காரியம் நடக்கணும். அதுக்கு அவங்க நிமித்தமாகி இருக்கிறாங்க. சிலர் சக்திசாலி நிலையில் நிமித்தமாவாங்க. அந்த அளவு சக்தி உடையதன் மூலம் ஸ்தாபனை காரியத்துக்கு உதவியாளராக ஆவாங்க. நாளுக்கு நாள் புது ரத்தம் மதிப்பு அதிகமாக இருக்கு. எந்த அளவு காலம் முன்னேறி செல்லுதோ சிறியவர்களுடைய புத்தி காரியம் செய்யும் அளவு பெரியவர்களுக்கு செய்யறது கிடையாது. கொஞ்சம் கொஞ்சம் தூய்மையினுடைய சக்தி இருக்கிற காரணத்தினால அவங்களுடைய புத்தி செய்யும் காரியத்தை பெரியவர்கள் புத்தி செய்யறது கிடையாது. அதிக ஆயுள் காரணத்தினால ஒப்பிடும்போது சிறுவர்களிடம் சதோப்பிரதான நிலை இருக்குது. இந்த மாற்றம் இருக்குது இல்லையா? பெரியவங்க கூட சிறியவர்களுடைய சிந்தனைக்கு மதிப்பளிப்பாங்க. இப்போ இருக்கும் பெரியவர்கள் நாங்கள் பழைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. இவங்க இன்றைய சமுதாயத்தை சேர்ந்தவங்க, அவங்களுக்கு மதிப்பு அளிக்கலை அப்படின்னா அவங்க பெரியவர்களை புரிந்து கொண்டு நடக்க மாட்டாங்க. அப்போ காரியம் நடக்காது. ஆதி காலத்தில் குழந்தைகளை செல்வாக்கோடு நடத்துனாங்க. ஆனால் இப்போது குழந்தைகளை கூட எஜமானன் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நடத்துகிறாங்க. இது கூட நாடகத்தில் பதிவாக இருக்குது. சிறியவர்கள் அதிசயம் செய்து காட்டுவாங்க. அட்வான்ஸ் பார்ட்டியினுடைய காரியம் நடந்துட்டுருக்குது. அதுவும் உங்களுடைய ஸ்திதி முன்னோக்கி செல்வதை எதிர்பார்த்து நின்றுக்கிட்டு இருக்கு. அவங்களுடைய காரியமும் உங்கள் தொடர்பின் மூலமாகவே நடைபெற இருக்குது. அனைத்து காரியத்துக்கும் ஆதாரமாக விசேஷ ஆத்மாக்களாகிய நீங்கள் தான் இருக்கீங்க இல்லையா? ஆனால் நாளாக நாளாக தளர்ந்துடுது, தீப்பிடிக்குது, பிறகு குளிர்ஞ்சிடுது. ஆனால் குளிர்ந்து விடக்கூடாது இல்லையா? வெளி தோற்றத்தை மனிதர்கள் பார்க்குறாங்க. இவையெல்லாம் நடந்து கொண்டே தான் இருக்குது, இது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை அப்படின்னு நினைக்கிறாங்க. பரம்பரையாக விளையாட்டு நடந்து கொண்டே தான் இருக்குது. ஆனால் நடந்து கொண்டிருக்கும் போதே ஏன் தளர்ந்துடுது? இதுக்கு காரணம் என்ன? சதவிகிதம் குறைவாக இருக்குது. சொற்பொழிவு செய்கிறீங்க, ஆனால் அதன் கூடவே தோற்றம் அனைவரையும் கவர்ந்து இழுக்கணும். அப்போதான் சொற்பொழிவுக்கு மதிப்பு இருக்கும். ஆகையினால தன்னை ஒவ்வொரு பாடத்திலும் சோதனை செய்யணும். தற்சமயம் சொற்பொழிவினுடைய போட்டி வச்சா அதில் மற்றவங்க, அதாவது உலகத்தில் இருக்கிறவங்க வெற்றி அடையலாம். ஆனால் நடைமுறை, அதாவது தாரணை அப்படின்னா அதில் உங்களை யாருமே தோல்வி அடைய செய்ய முடியாது.
முக்கிய விசேஷம் நம்முடைய நடைமுறை வாழ்க்கை தான். நடைமுறை விஷயங்களை நீங்கள் ஏதாவது சொன்னீங்கன்னா அவங்க அமைதி ஆயிடுவாங்க. எப்போ சொற்பொழிவில் நடைமுறை விஷயங்களை வெளிப்படுத்துகிறீங்களோ அப்போ அவங்க ஆற்றும் சொற்பொழிவிலிருந்து உங்களது தனிப்பட்டதாக ஆயிடுது. நீங்கள் என்ன பேசுகிறீங்களோ அது உங்கள் கண் மூலம் அவங்க பேசுவது நடைமுறை வாழ்க்கையானது அப்படிங்கிறத அவங்க அனுபவம் செய்வாங்க. அனுபவ மூர்த்தியாக இருந்தாதான் பிரபாவத்தை ஏற்படுத்த முடியும். மற்றபடி அனைவரும் பல சொற்பொழிவுகளை கேட்டு கேட்டு களைச்சி போயிட்டாங்க. சொற்பொழிவு ஆற்றக்கூடியவங்க உலகத்தில் நிறைய பேர் இருக்கிறதுனால கேட்டு கேட்டு எல்லாருமே களைப்படைஞ்சிட்டாங்க. நிறைய கேட்டுட்டோம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அனுபவம் செய்ய விரும்புகிறாங்க. அவங்களுக்கு ஏதாவது பிராப்தி அடைய செய்யணும். ஒவ்வொரு சப்தமும் அனுபவம் செய்விக்கிற அளவுக்கு நம்முடைய சொற்பொழிவில் சக்தி இருக்கணும். தன்னை ஆத்மானு புரிஞ்சிக்கிங்க, சரீரம் அப்படின்னு நினைக்காதீங்க அப்படின்னு நீங்கள் புரிய வைக்கிறீங்க இல்லையா? கேட்கக்கூடியவங்க அனுபவம் செய்யும் அளவுக்கு இந்த வார்த்தைகளில் சக்தி இருக்கணும். ஒரு வினாடியாவது அவங்க அனுபவம் செய்யணும். அந்த அனுபவம் அவங்கள விட்டு செல்லாது. கவர்ச்சிக்கப்பட்டு உங்களிடம் வருவாங்க. எப்படி இடையிடையில சொற்பொழிவு ஆற்றிக்கொண்டே அவங்களுக்கு அமைதியினுடைய அனுபவம் செய்விக்கிறீங்க? இந்த பயிற்சியை அதிகப்படுத்துங்க. அவங்கள அனுபவத்தின் பக்கம் அழைச்சிட்டு போங்க. இந்த பழைய உலகத்தின் மீது வைராக்கியம் ஏற்படுத்த விரும்புகிறீங்களா? சொற்பொழிவில் என்ன கருத்துக்களை சொல்கிறீங்களோ அதனை கொடுத்து கொண்டே வைராக்கிய விருத்தியின் அனுபவத்தின் பக்கமும் அழைச்சிட்டு செல்லணும். இதன் மூலமாக உண்மையில் இந்த உலகம் முடிய போகுது, இதன் மீது மனதை செலுத்துவது வீணானது அப்படிங்கிறத அவங்க அனுபவம் செய்யணும். அவசியம் நடைமுறைப்படுத்துவாங்க. உலகிய பண்டிதர்கள் பேசுவதில் கூட சக்தி இருக்குது. ஒரு வினாடியில் சிரிக்க வைக்கிறாங்க, ஒரு வினாடியில் அழவும் வைக்கிறாங்க. அப்போதான் இவங்க பேச்சில் சக்தி இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. முழு சபையையுமே சிரிக்க வைக்கிறாங்க. அனைவருக்கும் மயான வைராக்கியத்தை ஏற்படுத்துகிறாங்க இல்லையா? அவங்களுடைய சொற்பொழிவுக்கே அவ்வளவு சக்தி இருந்தால் உங்களுடைய சொற்பொழிவுக்கு சக்தி இருக்காதா? நீங்கள் அசரீரி ஆக்குவதற்கு விரும்பினால் உங்களால் அந்த அனுபவத்தை ஏற்படுத்த முடியாதா? அந்த சூழ்நிலையை உருவாக்க முடியாதா? நடைமுறை அனுபவம் செய்விப்பது அப்படிங்கிறது இதுக்கு தான் சொல்லப்படுது. இப்போ அனைத்தும் மாறும் அளவுக்கு உங்களுடைய சொற்பொழிவு இருக்கணும். இவங்க சொற்பொழிவு உலகத்தினரை காட்டிலும் தனிப்பட்டதாக இருக்குது அப்படிங்கிறத மற்றவங்க அனுபவம் செய்யணும். அவங்க சபையோரை சிரிக்க வைக்கலாம், அழவும் வைக்கலாம். ஆனால் அசரீரியினுடைய அனுபவத்தை அவங்களால் செய்விக்க முடியாது. பாபா கிட்ட அன்பை இணைக்க வைக்க முடியாது. அவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஆகையினால தனிப்பட்டதாக இருக்கணும். எதுவரையில் பாபா யார், நான் ஆத்மா, பரமாத்மா தந்தை அப்படிங்கிறத எதுவரையில் அனுபவம் செய்விக்கவில்லையோ அதுவரையில் இந்த விஷயங்களை எப்படி வெளிப்படுத்த முடியும்? ஆத்மா பரமாத்மாவுக்கும் இரவுக்கும் பகலுக்கும் உள்ள வேறுபாடு இருக்குது அப்படிங்கிறத அனுபவம் செய்விக்கும் அளவுக்கு உங்களுடைய சொற்பொழிவு சக்திசாலியாக இருக்குதா? எப்பொழுது வேறுபாட்டை உணர்றாங்களோ அப்போ கீதையினுடைய பகவான் யார் அப்படிங்கிறத அத்தாட்சியோடு வெளிப்படுத்த முடியும். கருத்துகள் மட்டும் அவங்களுடைய புத்தியில் அமராது. மேலும் மேலும் சிந்தனை அலைகள் தோன்றிக்கிட்டே இருக்கும். ஆனால் அனுபவம் செய்ய வைங்க. அனுபவத்தின் முன்னால் எந்த விஷயமும் வெற்றி பெற இயலாது. சொற்பொழியில் இப்பொழுது இந்த விஷயத்தை சேர்த்துக்குங்க. நல்லது. இந்த முரளியினுடைய சாரம், நினைவு சக்தியின் மூலமாக லட்சியம் பிராப்தியாக கிடைக்குது. நினைவு சக்தியின் மூலமாக லட்சியம் பிராப்தியாக கிடைக்குது. யோகிகள் எந்த ஒரு சிந்தனை செய்தாலும் அதில் சக்தி இருக்கும். ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் அவங்களுக்கு இது வரப்போகுது அப்படின்னு முன்கூட்டியே அனுபவமாகும். முதலிலேயே தெரிஞ்சுக்கிட்ட காரணத்தினால அவங்க ஒருபொழுதுமே தோல்வி அடைய மாட்டாங்க. இரண்டாவதாக, யார் ஆதார மூர்த்திகளாக இருக்காங்களோ அவங்களுடைய எண்ணத்தில் சக்தி இல்லை அப்படின்னா உலக மாற்றத்திற்கான காரியமும் பலவீனமாக ஆயிடும். எந்த அளவு நீங்கள் சக்திசாலியாக இருக்கீங்களோ அந்த அளவு உலக மாற்றத்தினுடைய காரியத்தையும் நெருக்கத்தில் கொண்டு வருவீங்க. யார் ஆதார மூர்த்திகளாக இருக்காங்களோ அவங்களுடைய எண்ணத்தில் சக்தி இல்லை அப்படின்னா உலக மாற்றத்திற்கான காரியம் பலவீனமாகும். எந்த அளவு நீங்கள் சக்திசாலியாக இருக்கீங்களோ அந்த அளவு உலக மாற்றத்தின் காரியத்தையும் நெருக்கத்தில் கொண்டு வருவீங்க. நல்லது. ஓம் சாந்தி. நன்றி பாபா, நன்றி.